வள்ளுவரே என்ன செய்கிறாருன்னா, தொழிலில் வந்து ரெண்டு அறுதொழில் சொல்கிறார். ஒன்று வேளாண்மையும் ஒன்று வந்து நெசவுன்றது தான். ரெண்டுமே அறுவடையை அறுக்கிறோம், வந்து நூலை நூர்த்து அறுக்கிறோம். பருத்தியை பயிரிட்டு அந்த அந்த பஞ்சை எடுத்து நூர்த்து, அப்புறம் வந்து நீங்கள் சாயம் துவைச்சி நெஞ்சு, அப்புறம் இதை நீங்கள் போய் சந்தைப்படுத்தும் போது வந்து சந்தைக்கான படையணியும் எடுத்துக்கிட்டு சர்வதேச அளவில் போகிறதுக்கான இடத்த அவங்க வச்சுருக்கிறாங்க. இதுதான் அதில் இருக்கிற ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி ஒரு பிரிட்டிஷ் பீரியடு எண்டு வரைக்கும் கூட வந்து நிறைய மறவர் பிரிவுகள் அதுக்கு தான் வேலை பார்த்தாங்க. இப்போ நகரத்தார் மரபில் நீங்கள் போன இந்த பக்கங்கள்லாம் கூட அந்த பழைய விஷயத்த சொல்கிற ஆளுங்க இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு சரக்கு வியாபாரி இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அந்த ரூட்டு வந்து சரியாக இருக்கிறார், ஆனால் அதுக்கு எந்த துணை வேணுன்றதை தொடர்ந்து முன் வைக்கிறாங்க. அதோட தான் இந்த வணிக குழுக்களுக்கான ப பதிவு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு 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 விஷயத்தை பொருள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு கடைசி கோடிக்கு போய் அதை விற்றுட்டு வர்றது வந்து அவ்வளோ சாதாரணமாக இல்லை. அந்த இடத்துல தான் நம்மளோட நிறைய வடிவம் இருக்குது. நவீன கால பிரிட்டிஷ் ஆட்கள் கூட என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கடற்கொள்ளையருக்கு மாற்றாக வந்து ஒரு படையணியோடு தான் வராங்க, ஒரு பாதுகாப்புக்கான இடங்கள். அதுதான் பின்னாடி இந்தியாவை வீழ்த்துறதுக்கான இடத்துக்கு அவங்களுக்கு தகுதியாக்குது அப்படின்றது தான் நீங்கள் வரலாற்றில் நம்ம கவனிச்சா தெரியும். வந்த படைக்கு போர் கப்பல் வந்து திரும்பி போயிருக்காது, திரும்ப திரும்ப போர் கப்பலாக குவிச்சு இந்த கடற்கொள்ளையை வீழ்த்தி கடலை ஆதிக்கம் பண்ணி திரும்ப வந்து அவங்க உள்ளூர் நிலப்பகுதியை ஆக்குபை பண்ணிக்கிட்டாங்கன்றதோட சான்றாக இருக்குது. அது மாதிரி வேளாண் மரபுக்கான இடங்களில் ரெண்டு இடம் இருக்குது. அதாவது வரி கட்டுறதுக்கு தான் நெல்லே ஒழிய கூலப்பயிர்கள் தான் வந்து பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதனால் கூலப்பயிர்கள் எண்ணெய் வித்துவாக வந்து மறு ஆக்கத்துக்கு உள்ளாகிறது மட்டும் இல்லாமல் அது வந்து கையளிக்கிற இடத்துல ரொம்ப பெரிய ரோல் எடுக்குது. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பட்டினத்தார்லேருந்து நம்ம கோவலனோட இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை எந்த அளவுக்கு முக்கியமான இடமா இருக்குன்னா அது கூலப்பயிரோட இடமா இருக்குது. இன்றைக்கும் மதுரை கூலப்பயிரோட இடமா தான் இன்றைய நவீன உலகத்தில் கூட மதுரை வட்டாரத்தோட இடங்கள் தான் இந்தியாவோட கூலப்பயிரோட சந்தையை தக்க வச்சுருக்குது. இப்போ நாடார் ட்ரேடுன்றதே ஒரு பகுதி அதுதான். அது வந்து என்னென்னா அரிசி வந்து நேரடியான வரியாக முன்வைக்கப்படுது. அது நம்ம தொடர்ந்து எல்லா பதிவுகளையும் பார்க்கலாம். போர்ச்சுகீஸ் கூட அவங்க கடலாதிக்கத்தில் இங்கே நிற்க முடிஞ்ச காரணம் அங்கேருந்து கோதுமை வரல, அவங்க இங்கே தான் அரிசியை வாங்க வேண்டியிருந்தது. அதுக்காக என்ன டிரான்ஸ்போர்ட்டராக தான் அவங்க செயல்பட்டாங்க. அப்போ வந்து கீழே பகுதியிலேருந்து இங்கே வந்து இந்த பொருளை உருவாக்கி கொண்டு போகிற இடத்துல அவங்க வந்து கடற்கொள்ளையர்ன்ற பரிணாமத்தை கடந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டராக இருந்தாங்க. அதுதான் விஜயநகரம் வந்து விழாமல் சர்வதேச பரிணாமத்தை அடைஞ்சதுக்கான காரணம் வந்து உள்ளூரில் அந்த ஆக்கத்துக்கான ஆட்கள் இருந்தது தான் அதனோட முக்கிய வடிவம். நம்ம வெறுமே என்னென்னா அரசோட சாகசம்னு நினச்சிக்கிறோம் எல்லாத்தையுமே. இண்டஸ்ட்ரியல் பூமுன்னா ஐரோப்பியர்களுக்கு ஒரு தங்களோட ஒரு பாய்ச்சலான இடத்துக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்கலாம் ஒழிய, இண்டஸ்ட்ரியல் பூம்ன்றது ஆசிய உலகத்துக்கு வந்து ஒரு மூவாயிரம் வருஷத்தோட தோல்வி. அதை தமிழர்களோ இந்தியர்களோ புரிஞ்சிருந்தாங்கன்னா டாக்கா நெசவாளர்களோட கட்டவரல் வெட்டினதோட பின்னணியிலிருந்து இங்கே நெசவு கன்னடங்களையோ பிஎன்சி மில்லையோ இந்த இடங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பாங்கு கிடச்சிருக்கோம். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தான் இன்றைக்கி நம்ம ஒரு சமூக முன்னெடுப்பில் ஒரு சில தர்க்கங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் நான்.